நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை எங்கே நடக்கணுமோ அங்கே நடத்துவோம். ஆனால் எங்கள் சார்பில் இவங்க ஒரு பக்கம் நடத்திட்டு இருப்பாங்க.
பாஜகல வினோத் கூட கேட்கிறாரு, விசிகா இல்லாம திமுக தேர்தலை சந்திக்க தயாரா?
அது அப்படி திமுக சொன்னாங்களா? இது என்ன வம்பா இருக்கு, நான் ஏன்டா நடராத்திரி சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி. இது போன்ற எளிய அது இருக்காங்கல்ல, இருக்கிறனால தானே ஆட்சிக்கு எதிராக இப்படிலாம் நடக்குது.
காவல்துறையில் கருப்பு ஆடுகள் இருக்காங்கன்னா
ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து கள்ளச்சாராயத்துல 100 பேர் சாகணும்னு முதலமைச்சர் விரும்புவாரா?
இல்ல, முதலமைச்சர் நினைச்சாத.
வெறுமனே எல்லாம் திராவிட இயக்க பற்றையில வளர்ந்து திக ஆபீஸ்லயா பயிற்சி பெற்றுட்டு வந்து போலீஸ் ஆபீஸரா உட்காந்துருக்காங்க. யார் உட்கார்ந்துருக்கா? எப்படியும் ஒரு சரிபாதி பேராவது அந்த சிந்தனை போக்கு உள்ளவர்கள் இருப்பாங்க. அண்ணாமலைக்கு தகவல் சொல்றதெல்லாம் யாரு? திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க. விஜயகாந்த் வாங்கின ஓட்டை இன்னும் எட்டலை.
விஜயகாந்த் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா வந்தாரு ஒரு டைம்ல.
எந்த பக்கம் இருக்காரோ, எந்த பக்கம் போனாலும் அதை முடிஞ்சிடும். அதோட அந்த கட்சி யார் வந்தாலும் அதே நிலைமை தான்.
இப்ப விஜய்க்கும் அதே நிலைமை தான்றீங்களா? திமுக கூட்டணி உறுதியா இருக்கு இன்னும்.
ஆளுங்கட்சிக்கே கூட்டணி தேவைப்படுது, ஆண்ட கட்சிக்கே கூட்டணி தேவைப்படுது, புதிய கட்சிக்கு கூட்டணி தேவையில்லாம ஏன் இப்ப என்ன ஆல்டர்னேட்டிவ்?
அப்போ ஒரு ஆல்டர்னேட்டை பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்களா? நீங்களே யோசிங்கல்ல.
இப்ப விஜய் இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு?
இல்ல, விஜய் நீட் எதிர்ப்பு பேசுவாரா, அதை பேசுவாரான்ற ஒரு கேள்வி.
தமிழ்நாடு அரசியல் நீங்க மோடி எதிர்க்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் எதிர்க்கிறேன் பார் அப்படின்னு களத்துல இறங்கி போட்டு சாத்து சாத்து சாத்துவாரா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
2026 தேர்தல், விஜய் அரசியல் களத்துக்கு வராரு. விடுதலை சிறுத்தைகள் திமுகவோட கொஞ்சம் உரசிக்கிட்டு இருக்காங்க, கூட்டணிலாம் மாறும் அப்படின்ற பேச்சுக்கள்லாம் நிறைய பேர் பேசுறாங்க. உங்க தலைவர் அதுக்கு பதில் சொன்னார், கூட்டணியை உடைக்கிறதா உங்களுடைய நோக்கமா இருக்கு, ஆனா நம்ம வந்து மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து செய்வோம்னு. இந்த அரசியல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எப்பவுமே ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் இவங்களுக்கு வாய்க்கு கிடைச்ச அவல் வந்து விசிகா தான். எப்பவுமே நீங்க பாருங்க, விசிகா வச்சு தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளையே வந்து இவங்க நடத்துவாங்க. நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை எங்கே நடக்கணுமோ அங்கே நடத்துவோம். ஆனால் எங்கள் சார்பில் இவங்க ஒரு பக்கம் நடத்திட்டு இருப்பாங்க.
பாஜகல வினோத் கூட கேட்கிறாரு, விசிகா இல்லாம திமுக தேர்தலை சந்திக்க தயாரா?
அது அப்படி திமுக சொன்னாங்களா? இது என்ன வம்பா இருக்கு, நான் ஏன்டா நடராத்திரி சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி. திமுக அப்படி எங்கேயா சொன்னாங்களா? இந்த தேர்தலை நாங்கள் விசிகா இல்லாமல் சந்திப்போம்? விசிகா எங்கேயாவது நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோமா? நாங்கள் தெளிவாக இருக்கோம். கிட்டத்தட்ட 11 தேர்தல்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற பொது தேர்தல்களை விசிகா 99லிருந்து 2024 வரை சந்திச்சிருக்கோம். இதில் 7 தேர்தல்களை திமுக அணியில் தான் சந்திச்சிருக்கோம். திமுக அணியில் தான் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் கைகூடி இருக்குது. எங்கள் தலைவர் எம்எல்ஏ ஆனது, எம்பி ஆனது, நாங்கள் 2 பொது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றது, இன்னைக்கு கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்கிறது. இது எல்லாமே திமுக அணியில தான் எங்களுக்கு சாத்தியமாயிருக்கு. ஏன்னா அது ஒரு இயல்பான அணி, ஒரு கொள்கைபூர்வமான அணி.
சில மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அதையும் தாண்டி ஒரு பொது நோக்கத்தின் அடிப்படையில் எங்களால் இணைந்து பயணிக்க முடிகிறது. திமுகவோட மட்டும் இல்லை, அந்த திமுகவின் இல்லை, திமுகவோட மட்டும் இல்லை, திமுகவோட காங்கிரஸ் இருக்காங்க, இடதுசாரிகள் இருக்காங்க, நம்ம இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்காங்க.
இல்ல அப்படித்தான் பயணிக்கணுமா?
இது எல்லாமே எங்களுக்கு ஒத்து போகிற ஒரு அலைன்ஸ். அதனால எங்களுக்கு வந்து அந்த அந்த சக்சஸ் ரேஷியோவும் அங்கே இருக்கு.
திமுகவோட நீங்க தேர்தலில் வெற்றி பெற்றாலுமே கூட இப்போ நீங்க உங்க மேடை பேச்சிலே சொல்றீங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கொடியை வந்து ஒரு இடத்துல ஏற்றும் போது உடனே போலீஸ் வருது. ஆனா கள்ளச்சாராயம் காய்ச்சறது போலீஸுக்கு தெரியலையா?
ஆமா ஆமா
அந்த போலீஸ் துறையில இருக்க கருப்பு ஆடுகளை நீங்க வந்து பிடிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா
3 வருஷமா இதே தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா
முதலமைச்சர்கிட்ட இதை பத்தி சொல்றீங்க, நடவடிக்கை அதே தானே இருக்கு.
ஆமா. அதுதான் அந்த போராட்டம் வந்து 3 வருஷமா இல்லை, அது 30 வருஷமா இருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த போராட்டம் 3 வருஷமாவா இருக்கு? கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமா இருக்கு?
இல்ல காவல்துறையில் கருப்பு ஆடுகள் இருக்காங்கன்னா
இது போன்ற எளிய அது இருக்காங்கல்ல, இருக்கிறதுனால தானே ஆட்சிக்கு எதிராக இப்படிலாம் நடக்குது. ஒரு முதலமைச்சர் வந்து கள்ளச்சாராயத்துல 100 பேர் சாகணும்னு முதலமைச்சர் விரும்புவாரா?
இல்ல முதலமைச்சர் நினைச்சா
கூட்டணி இருக்கிற கட்சிக்கு கொடியை கூட பிடுங்கி போடுன்னு முதலமைச்சர் செக்ரட்டரியேட்ல இருந்து உத்தரவு போடுவாரா? விடுதலை சிறுத்தைகள் கொடியை நாட்டாத, போனா போலீஸ் போய் அதை போய் தடுத்து நிறுத்துன்னு முதலமைச்சர் சொல்லுவாரா? அதுதான் அவர் வேலையா?
அப்ப முதலமைச்சர் மீது பயம் இல்லாதவர்கள் இருக்காங்க.
அப்ப அவருடைய சிந்தனை போக்குக்கு இது இருக்கத்தான் செய்வாங்க. அப்புறம் கடந்த ஆட்சி காலத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல. ஒவ்வொரு அரசு வேலை வாய்ப்புலையும் கொண்டு வந்து யார் புகுத்தப்பட்டார்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எப்படி எப்படிலாம் நுழைஞ்சிருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே. அப்ப அதையெல்லாம் ஒரு ஆட்சி வந்தோன்னா ஒட்டு மொத்தமா அப்படி களை எடுத்து போற்ற முடியாது. அந்த ஊடுருவி இருக்கக்கூடியவர்கள் வெளியே தெரியும் போதுதான் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னைக்கு உளவுத்துறையில உளவு பிரிவுல அத்தகைய சக்திகள் இருந்திருக்காங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஒரு காவல் நிலையத்துக்கு முன்னாடி, ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாடி, ஒரு நகரத்துல இவ்வளோ வெளிப்படையா பட்டப்பகல்ல 100 பேர் 200 பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வர்றாங்கிறது போலீஸுக்கு தெரியாம நடந்திருக்குமா? உளவு பிரிவால் அதை கண்காணிக்க முடியாதா? தெரியாதா? அப்ப தெரிஞ்சே அதை அனுமதிச்சிருக்காங்கன்னு தானே பொருள். ஏன் அனுமதிக்கிறாங்க? அப்ப இப்படி ஒரு மரணம் ஏற்பட்டால் இந்த ஆட்சி இப்ப 40க்கு 40 ஜெயிச்சுட்டு வந்து கோயம்புத்தூர்ல வெற்றி விழா நடத்திட்டு வந்து முதலமைச்சர் அடுத்த தேர்தலை நோக்கி போக போறாரு, விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முத முதல்ல களத்துக்கு போறாரு, எல்லா வேலையும் துரிதமா நடந்துகிட்டு இருக்குங்கிற நேரத்துல இப்படி ஒரு விரும்பத்தகாத மக்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது எப்படி நடக்குது? அது எப்படி நடக்குது?
அது அன்னைக்கு மட்டும் தான் நடந்திருக்கா என்ன?
இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய மரணம் இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லைல்ல. இது 2001 பண்ருட்டியில் நடந்துச்சு, இப்போ ஓராண்டுக்கு முன்னாடி இதே விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்கு. அப்போ எவ்வளவு அலர்ட்டா இருக்கணும். அதுக்கு பிறகு இப்படி ஒன்று நடக்குதுன்னா அது எவ்வளவு ஆழமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இல்ல யார் பார்க்கணும்ன்றீங்க?
அரசாங்கம் தான் பார்க்கணும். அதான் அரசாங்கம்னா என்ன, முதலமைச்சரா உட்காந்து ஊர் ஊரா போய் பார்ப்பாரு.
அரசு யார்கிட்ட இருக்கு?
அவங்க பிரதிநிதியா தானே அந்த அதிகாரிகளை நியமிச்சு கண்காணிக்க சொல்றாரு, போய் பாருங்கிறாரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் நம்ம பேசுறோம். அது பேசணும்ல. அதை வெறுமனே எல்லாம் திராவிட இயக்க பற்றையில வளர்ந்து தீகா ஆபீஸ்லயா பயிற்சி பெற்றுட்டு வந்து போலீஸ் ஆபீஸரா உட்காந்துருக்காங்க. யார் உட்கார்ந்துருக்கா? அவங்கெல்லாம் வந்து இந்த ஆட்சி இப்படி நடக்கணும், நல்லபடியா போகணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா விரும்புவாங்க.
எப்படியும் ஒரு சரிபாதி பேராவது அந்த சிந்தனை போக்குள்ளவர்கள் இருப்பாங்க. அண்ணாமலைக்கு தகவல் சொல்றதெல்லாம் யாரு? திராவிட இயக்க உணர்வுள்ள அதிகாரிகள் வந்து அண்ணாமலைக்கு தகவல் சொல்லுவாங்களா? அப்போ அங்கே இருக்காங்க ஆளு. அதெல்லாம் வந்து அரசாங்கம் வெளியே தெரியும் போது தான் அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும். இன்னைக்கு நடவடிக்கைக்கு காவல்துறை அதிகாரிகள் உட்படுத்தப்படுகிறார்கள் என்பதே அதுக்கு சான்று. இது வரைக்கும் இப்படி யாரும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதில்லை. இது போன்ற சம்பவங்களை காவல்துறைக்கு மேலே அரசாங்கம் கையே வைக்காது. ஸோ பணி இடமாற்றம் தான் செய்வார்கள். பணி இடை நீக்கம் இதெல்லாம் செஞ்சது கிடையாது. இன்னைக்கு முத முறையாக செய்கிறாங்க. நாங்கள் கைது செய்யுங்கிறோம், இந்த நடவடிக்கை பத்தாதுங்கிறோம். அதனால இது களையப்பட வேண்டிய விஷயங்கள்.
திமுக கூட்டணி உறுதியா இருக்கு இன்னும்.
திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது. மாறி வரக்கூடிய சூழல்கள் வந்து நீங்கள் அவர் எடப்பாடி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காரு, அப்புறம் விஜயும் சீமான் இணைய போறாருங்கிறாங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்த விஷயங்கள் தான். இது எதுவுமே புதுசு கிடையாது. திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு சொல்லி இனிதான் ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண போதா? ஏற்கனவே நடந்தது இல்லையா? அப்படி களத்துக்கு வர்ற கட்சிகளுக்கு மக்கள் ஓட்டு போடாமல் இல்லையா? 12 விழுக்காடு வரைக்கும் விஜயகாந்த் ஓட்டு வாங்கினார்ல, அந்த ஓட்டை இன்னும் யாரும் வாங்கலையே. திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க விஜயகாந்த் வாங்கின ஓட்டை இன்னும் எட்டலை. அப்படி பார்த்தா சீமானே இன்னும் அதுக்கு ஒரு 4 விழுக்காடு ஓட்டுக்கு போக வேண்டி இருக்கு. விஜயகாந்த் ஆல்ரெடி வாங்கின ஓட்டை.
ஆனா விஜயகாந்த் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா வந்தாரு ஒரு டைம்ல.
அதுதாங்க திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு எந்த பக்கம் இருக்காரோ, எந்த பக்கம் போனாலும் அது முடிஞ்சிடும் அதோட அந்த கட்சி.
அவர் எந்த பக்கம் இருக்காரோ அது அப்படி சொல்றீங்க.
அப்படித்தானே ஆச்சு. பாமக அப்படிதான் வந்தாங்க, மதிமுக அப்படிதான் வந்தாங்க, கமலஹாசன் அப்படிதான் வந்தாரு, விஜயகாந்த் அப்படிதான் வந்தாரு, டிடிவி தினகரன் அப்படிதான் வந்தாரு. அவர் அப்புறம் அதிமுக மீட்க போறேன்னு வந்தாரு, அப்புறம் தனி கட்சி ஆயிட்டாரு. இந்த 5 பேருடைய நிலைமை என்ன சொல்லுங்க? 5 பேருமே வென்றாங்க தொடக்கத்துல. மதிமுகவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு, நல்ல ஓட்டு வாங்கினாங்க. பாமக வென்றாங்க. டிடிவி தினகரன் ஆர்கே நகர்ல எடுத்த எடுப்புல அடிச்சு தூக்குனாரு. மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கல்ல, அவருடைய கட்டமைப்பு செல்வாக்காது. அப்போ வேண்டாம் மாற்றுன்னு ஒருத்தர் வந்து நிற்கும் போது அதுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். விஜயகாந்த் 12 விழுக்காடு வரைக்கும் போனார். என்ன ஆச்சு அந்த 12 விழுக்காடு? இப்போ அதுக்கு நடுவில் ஒரு புள்ளி வைக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு இல்லை? 1.2 விழுக்காடு இருக்கா இல்லையாங்கிற மாதிரி கேள்வி வந்துருச்சு இல்லை? எங்கே போச்சு அந்த 11 விழுக்காடு ஓட்டு?
இப்ப விஜய்க்கும் அதே நிலைமை தான்றீங்களா?
யார் வந்தாலும் அதே நிலைமை தான். சீமானுக்கும் அதே நிலைமை தான். அவரு இன்னும் 4 விழுக்காடு வாங்க வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தா திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு சொல்லி தமிழ்நாட்டில் 12 விழுக்காடு மக்கள் ஓட்டளிச்சிருக்காங்க. அந்த ஓட்டை எட்டுவதற்கு இன்னும் 4 விழுக்காடு வாங்கணும். அதை வாங்கிட்டா கூட ஏதாவது ஒரு அணின்னு முடிவெடுத்துட்டா அவருக்கான தேவையும் இல்லாமல் போயிடும், விஜய்க்கான தேவையும் இல்லாமல் போயிடும். அப்புறம் அந்த அரசியல் எப்படி இருக்கும்? கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. ஆளும் கட்சிக்கே கூட்டணி தேவைப்படுது, ஆண்ட கட்சிக்கே கூட்டணி தேவைப்படுது, புதிய கட்சிக்கு கூட்டணி தேவையில்லாம ஏன் இப்ப என்ன ஆல்டர்னேட்டிவ்?
அப்போ ஒரு ஆல்டர்னேட்டை பத்தி நீங்க யோசிக்க மாட்டீங்களா? நீங்களே யோசிங்கல்ல.
இப்ப விஜய் இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு?
ஆல்டர்னேட்டிவ் விஜய் என்ன பேசியிருக்காரு இன்னைக்கு?
இல்ல, நீட் எதிர்ப்பு ஆதரிக்கிறேன்றாரு.
அதுதான் நாங்கள் தான் செஞ்சிட்டோமா? அப்புறம் என்ன? சட்டமன்றத்துல திமுக அரசு கொண்டு வந்த சட்ட முன்வடிவை அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு இப்போது போடப்பட்டிருக்கிற தீர்மானத்தை வழிமொழிகிறார். வழிமொழிகிறதுக்கு தான் இங்க ஏற்கனவே முன்மொழிஞ்சிட்டோம் நாங்க. நீங்க இப்ப எதுக்கு மாற்று அதை சொல்லுங்க.
இல்ல, விஜய் நீட் எதிர்ப்பு பேசுவாரா, அதை பேசுவாரான்ற ஒரு கேள்வி பேசிட்டாரு.
தமிழ்நாடு அரசியலே அதுதாங்க, அதான் சொல்றேன், இதைத்தான் பேச முடியும்னு. இதை பேசலைன்னா நீங்க இந்த குறைந்தபட்ச ஆதரவு கூட உங்களுக்கு கிடைக்காது. இதைத்தான் ஆல்ரெடி எல்லாம் பேசிட்டு இருக்கமே. நீ இதுல இருந்து எங்க டிஃபர் ஆகிறீங்க? இவங்க பேசுறது கம்மி, நீங்க மோடி எதிர்க்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் எதிர்க்கிறேன் பார் அப்படின்னு களத்துல இறங்கி போட்டு சாத்து சாத்து சாத்துவாரா? ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை அக்னாலேஜ் பண்றாரு. அதுக்கு ஒரு ஈர்ப்பு வராது சமூகத்துல, அதுக்கு ஒரு ஃபயர் வராது. அது ஆல்ரெடி இருக்க, இதைத்தான் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பார்ப்பாங்க மக்கள், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க அப்படின்னு பார்ப்பாங்க. அதுல என்ன புதுசா என்ன இருக்கு? அதனால இது அவர் பேசுவது வரவேற்கத்தக்கது. நம்ம அரசியல பேசுறாரு இன்னைக்கு, ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு, ஓகே, இதை கூட பேசுவாரான்னு கேட்டோம், பேசுறாரு. ஆனா இது ஆல்ரெடி பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை அட்ரஸ் பண்ணுவதன் மூலம் அவர் அவருக்கான சக்திகளை தான் மீண்டும் இந்த கருத்துல தக்க வைக்க முடியுமே தவிர, புதிதாக எல்லாம் படம் எடுத்து போய் ஏ புதுசா ஒன்றை பேசிட்டாரியா விஜய் அப்படின்னு எல்லாரும் போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஆல்ரெடி இங்கே பேசப்படுகிற, இங்கே அதுக்கான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.